மனைவி ஸ்ருதியோடு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவுது. இது ஒரு பெரிய நியூஸாக, ஏன் மனைவியோட தானே வந்தார் அப்படின்னு வந்து பார்த்தா, மெஹந்தி சர்க்கஸ் படத்து மூலமாக வந்து அறிமுகமானவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேட்ரிங் சர்வீஸ், madhampatty கேட்ரிங் சர்வீஸில் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு மனிதர் ஆகிட்டு cook with comali வரைக்கும் வந்தவர் madhampatty rangaraj. அவருடைய ஜட்ஜாகவும் இருக்கார். ஸோ அப்படி இருக்கிற நிலமையில இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவரை பற்றி திடீர்னு ஒரு ஷாக்கிங்காக வந்த நியூஸ் என்ன அப்படின்னா வந்து அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஸ்ருதி அப்படிங்கிற ஒருத்தவங்களோட திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கிற நிலையில் அவர் வந்து joy crizilda அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஸ்டியூம் டிசைனரை கல்யாணம் முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்துச்சு. அது அவங்களே தான் போட்டிருந்தாங்க. ஜாய் கிறிசில்டாவே அவங்களுடைய சோஷியல் மீடியாலலாம் போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வைரல் ஆச்சு. ஏற்கனவே இப்போ இருந்த கல்யாணத்தை டிவோர்ஸ் பண்ணிட்டாரான்னு வந்து பார்த்தா அவர் அதை பற்றி எதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவருக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு ஆகலைங்கிறத பற்றி எதுவுமே பேசவே இல்லை. இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நேற்று அவர் வந்து நேரடியாக தன்னுடைய மனைவியோட முதல் மனைவியோட சேர்ந்து கிளம்பி அவர் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் உடனே இப்போ இவங்க joy crizilda என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து டெஸ்ட்டுக்கு வந்திருக்கேன், யூரின் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கங்கிற மாதிரி ஒரு போ ஃபோட்டோலாம் வந்து போட்டு அதில் இப்போ குழந்தைக்கு ரஹா ரங்கராஜ் அப்படின்னு ஆல்ரெடி இப்போ இன்னும் இனிமேல் பிறக்க போகிற குழந்தைக்கான பேர்லாம் ஆல்ரெடி வச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்ன தான் இது கதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி விமர்சனங்கள் பண்ணுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது இன்னொரு பக்கம். இப்படி பலவிதமான கருத்துக்கள் உலவிக்கிட்டு இருக்கு. இவருமே வந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட வந்து joy crizilda சொன்னதுக்கு ஆமோதிக்கிற மாதிரி ப எந்த ஒரு பதிவையும் வந்து பதிவிடலை. இது இல்லாமல் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் madhampatty அவர்களும் சரி, இன்னொரு பக்கம் ஜாயும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிறது இல்லைன்னா வேறு தகவல் வருது. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.